வணக்கம். 1956ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் நாள் மொழிவழி மாநிலமாக உருப்பெற்றது தமிழ்நாடு. இப்போது kanyakumari தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறது என்று சொன்னால் அதற்காக பாடுபட்ட முக்கிய ஆளுமை, முதல் ஆளுமை marshall நேசமணி என்ற கிறித்தவர். இவருடன் nathaniel போன்ற பல கிறித்தவர்கள் தமிழக எல்லை போராட்டத்திற்காக போராடி தமிழகத்திற்கு kanyakumari யை பெற்று தந்தார்கள். குமரித் தந்தை என்று அழைக்கப்படுகிற நேசமணி அவர்கள் வழக்கறிஞர் பட்டம் பெற்றவர். படித்து முடித்து நீதிமன்றம் சென்றபோது நீதிமன்றத்திலே உயர்சாதி வழக்கறிஞர் அமர நாற்காலியும் கீழ்சாதி வழக்கறிஞர்கள் அமர சிறிய குந்துமனையும் போடப்பட்டிருந்ததை கண்டு வெகுண்டு அதை எட்டி உதைத்துவிட்டு நாற்காலியில் அமர்ந்து உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி வேற்றுமையை கருவறுத்தவர். அதோடு மட்டுமல்ல, மேல் சாதி வழக்கறிஞர்களுக்கு என இருந்த குடிநீர் பானையையும் கீழ்சாதி வழக்கறிஞர்களுக்கு என இருந்த குடிநீர் பானையையும் உடைத்துவிட்டு அனைவருக்கும் பொதுவான குடிநீர் பானையை வைத்த சமூக போராளி marshall நேசமணி அவர்கள். தமிழகத்தின் வடக்கெல்லையில் tirutani போன்ற பகுதிகளை தமிழ்நாட்டுடன் இணைக்க சிலம்பு செல்வர் ma po sivagnanam அவர்கள் தலைமையில் நடந்த போராட்டத்தில் louis போன்ற கிறித்தவர்கள் களத்தில் நின்றனர். இப்படி எல்லா நிலைகளிலும் தமிழகத்திற்காக பாடுபட்ட கிறித்தவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் எந்த அளவிற்கு உரிமைகள் இருக்கின்றன எண்ணி பார்ப்போம். எம்பெருமான் இயேசுவின் ஆட்சிக்கு பாதை சமைப்போம்.